Toni and Guy Essentials Thiruvanmiyur welcomes you with a standing offer. All skin service up to fifty percent, all hair service up to twenty percent. Terms and conditions apply. For booking appointments, nine eight four zero six seven seven zero five seven.
Retro ஆன்மீக சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்புசாமி கேஜிஎஃப். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பகவான் வக்ர Peyarchi. பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த வக்ர Peyarchi என்ன பலனை கொடுக்க போகுது, என்னென்ன பலவீனத்தை கொடுக்க போறத பார்க்கலாம். ஜூலை மாசத்துல இருந்து ஒரு நூத்தி முப்பது நாள் கணக்குக்கு நாலு மாசத்துக்கு வந்து பிரச்சனைகள் இருக்கு. அது நம்மளாத்தான் அந்த பிரச்சனையை உருவாக்கிறோம். இந்த சனி பகவான் வக்ர Peyarchi யார் யாருக்கு தெரியுமா பிரச்சனை வரும்? ஜோசியம் சொல்றவங்களுக்கு, குறி சொல்றவங்களுக்கு, அருள்வாக்கு சொல்றவங்களுக்கு, கோயில்ல அர்ச்சகரா இருக்கிறவங்களுக்கும் ஆன்மீக ஈடுபாட்டுல இருக்கிறவங்களுக்கும் தான் இந்த வக்ர Peyarchi பிரச்சனை. ஏன்னா கண்ணுக்கு தெரிஞ்சு அடுத்தவன் சொத்து அடுத்தவன் மனைவி மேல ஆக்குப்பே அபகரிப்பு பண்ணணும்னு எண்ணங்கள் உடையவர்களுக்கு இந்த நாலு மாசம் ஆகாது. டபுள் டாக்குமெண்ட் போட்டு இடத்த வித்து ஒருத்தனை ஏமாத்தணும்னு நினைக்கிறான் பாருங்க, அந்த ராசிக்காரனுக்கு அந்த ராசிக்காரனுக்கு ஆகாது. ஏமாத்தி பெண்களை ஏமாத்தக்கூடிய தருணம் உடைய ஆண்களுக்கு ஆகாது. இதுதாங்க வக்ரம் உக்ரம். நம்ம பண்ற தப்புக்கு அந்த வெறி தாங்க வக்ரம். அந்த வெறினாலதான் ஒருத்தனை கொலையே பண்றோம். அந்த ஆசைகள்னாலதான் ஒருத்தன் சொத்தையே அபகரிக்கிறோம். இப்படி சொத்தை அபகரிக்கிறவனுக்கும் அடுத்தவன் மனைவியை ஆக்குப்பையை அபகரிக்கிறவனுக்கும் தான் இந்த நாலு மாசம் ஆவாது. கவனமா இருங்க. ஆசை, கோபம், காமத்தை கட்டுப்படுத்தி ஆன்மீக வழியில இருங்க, தெய்வ அனுகிரகத்துல இருங்க. இப்படி கோயில்களுக்கு தீர்த்த யாத்திரைகள் போங்க. பணம் இருந்தா தானம், பணம் இல்லைன்னா தியானம். தன்னை யாருன்னு பாவிச்சுக்கிட்டு தனக்குள்ள இருக்க வேண்டிய சக்தி என்னன்னு ஒரு ஒரு கோயிலையும் தியானம் பண்ணுங்க. இந்த நாலு மாசம் எந்த குறையில எதுலையும் மாட்டிக்காதீங்க. உங்க வாழ்க்கையே தரமட்டமாயிடும். அப்படியாப்பட்ட நேரம் இருக்கு. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி விஷ்ணு பெருமான். அறிவான ஜாதகம், அழகான ஜாதகம், அன்பானவ பண்பானவ, படிச்ச ஜாதகமும் கூட, சித்தர் ஜாதகமும் கூட. இந்த வக்ர Peyarchi உங்களுடைய அப்பாக்கு ஆகாது. மிதுன ராசியோடைய அன்பர்களுடைய தகப்பனுக்குத்தான் ஆவாது. உங்க ராசியிலேயே ஒரு கட்ட காலம் நீங்க வந்து சனி பகவானுடைய தசை நடக்கும். சனி பகவானுடைய தசை முடிஞ்சு போகக்கூடிய தருணம் உண்டு.
ஆகாத நேரம் ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்கோம். உங்க ஆசைகள் நிராசைகள் ஆகக்கூடிய ஒரு நேரம். படிங்க, நல்லா படிப்புல கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க. படிச்சுட்டு வேலை வெட்டி கூட உங்களுக்கு இப்போ கொஞ்சம் பல இடையூறுகளில் கடை இருக்கும். படித்ததுக்கு உண்டான வேலை கிடைக்கலையே அப்படின்னு சொல்லக்கூடிய தருணமும் உங்கள் ஜாதகத்தில் இருக்கும். ஆனால் மிதுன ராசியில் உள்ள பெண்களுக்கு ரொம்ப கவனமாக நீங்கள் இருக்கணும். ஏன்னா நீங்கள் ஒரு சித்தர் ஜாதகமும் கூட. கல்யாணம் ஆயிருந்தா கூட கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய ஒரு நேரம் இருக்கு. விட்டு கொடுத்து போங்க, தெளிவாக இருந்துட்டு போங்க. ரொம்ப கவனமாகவும் நீங்கள் இருக்கணும். நிறைய பேருடைய ட்ரீம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய படிப்பு, பெரிய உத்தியோகம், பெரிய லெவலில் வரணும்னு சொல்லக்கூடிய தருணங்கள்லாம் இருக்கும். இருந்திருந்தா கூட இந்த வக்ர பயிற்சி உங்களுக்கு பாசிபிளாக நடக்கிறதுக்கும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. ஆனால் மிதுன ராசி அன்பர்கள் வீட்டிலேயாவது மிதுன ராசிக்காரங்களுக்காவது ஒரு திருமண ஏற்பாடு வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா உங்க ஜாதகத்துல குரு பகவான் பலமா இருக்காரு. ஆனா படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களோ வேலை வெட்டில் இருக்கிறவங்களோ காதல்னு ஒண்ணு பண்ணீங்கன்னா அதுல ஒரு இடையூறல்கள் வரும், பல கஷ்டங்கள் வரும். இந்த நாலு மாசம் உங்களுக்கு ஆகாது. காதல் பண்றவங்களுக்கு ரொம்ப கவனமா நீங்க இருக்கணும். உங்க முன்னோரை நினைக்கணும். ஏன்னா உங்களுக்கு கர்மக்காரகனாத்தான் சனி பகவான் வந்து இப்ப இருக்காரு. கர்மக்காரகன்னா முன்ன முன்னோரு குலதெய்வம். இவங்களை நினைச்சு முறையான ஒரு வழிபாடுகள் பண்ணிக்கிட்டு வந்தாதான் உங்க வாழ்க்கை ஹைக் ஆகும். ஆனா ஒரு கட்ட காலம் பிரில்லியண்டா தான் இருப்பீங்க, பெரிய டாக்டரா கூட இருப்பீங்க, சினி ஃபீல்டுலேயே பெரிய ஆளா இருக்குன்னு இருப்பீங்க. இருந்திருந்தாலும் இனி வருங்காலத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே நீங்க இருக்கணும். எதுலேயும் லூஸ் டாக் கொடுத்து மாட்டிக்காதீங்க. உங்களுக்கு அண்ணன் தம்பிக்குமே பகை தான், அப்படியாப்பட்ட ஒரு நேரமும் இருக்கு. இருந்திருந்தாலும் உங்க ராசியில குரு பகவான் இருக்கிறனால ராசிக்கு அதிபதி புதன் பகவான் சொல்லக்கூடிய காதல் கிரகங்கள், கலைத்துறை, படிப்பு, ஸ்பேஸ் வேல்யூ இப்படி இருக்கக்கூடிய ராசியில குரு பகவான் இருக்கிறனால ஒண்ணு மண்ணால இல்ல பெண்ணால இல்ல பொண்ணால ஒரு அவமானம் அவப்பேரை சந்திக்கக்கூடிய தருணம் உங்களுக்கு இருக்கு. நீங்க ரொம்ப தெளிவா இருக்கணும். நீங்களும் முறையான ஒரு வழிமுறைகளை பண்ணணும். பெருமாளுக்கு ஆயிரம் கோயில்கள் இருந்தாலும் நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள் இருந்தாலும் சென்னை வெங்கட் நாராயண ரோட் இருக்க வேண்டிய பெருமாளை தரிசிச்சுட்டா கூட, வடபழனி முருகன் கோவில் வாசல்ல ஒரு பெருமாள் கோவில் இருக்கு, அந்த பெருமாளை தரிசிட்டு வந்தா கூட உங்க ஆசைகள் தேவைகள்லாம் பூர்த்தியாகும். யார் யாரை எங்கெங்க பார்க்கணுமோ அதை முறையான வழிமுறைகளில் போய் பார்த்தா தான் நம்மளுடைய தேவை ஆசை எல்லாமே பூர்த்தி அடையக்கூடிய தருணம் வரும். எந்த குறையும் உங்களுக்கு வரக்கூடாது. மேன்மை வரக்கூடிய ஒரு தருணமாக வரணும். அவமானம் அவப்பேர்கள்லாம் இருக்கத்தான் செய்யும். உங்களுக்கு எதிரிகள் சூழ்ச்சிகள் பண்ணுவாங்க. தவிடு பொடியாக்கிடுங்க. எதிரியே இல்லாத அளவுக்கு தெளிவு பண்ணுங்க. அதுக்கு தான் இந்த கோவில். சனி பகவான் வக்ர பயிற்சி. பயப்படே பயப்படாதீங்க. வக்ரம்னா வேகம், வக்ரம்னா கோபம். அந்த கோபத்தை தணிக்கிறதுக்கு வழிமுறை இருக்கு பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும். பயமே பயப்படாதீங்க. சனி பகவான் நம்ம அண்ணன். அந்த சனி பகவான் அண்ணனை இந்த சின்ன ஸ்லோகம் சொன்னா கூட சாந்தி ஆயிடுவாரு. சொல்ற, ஒன்பான் கிரகத்துக்குள் ஒன்றாய் மிளிர்கின்ற எங்கள் அண்ணா சனி ஈஸ்வர பகவானே, அன்பால் நான் உன்னை அடிப்பணிவேன், என்பால் நாங்கள் அடைந்த துன்பங்கள் போய் இருள் அகற்றி தூய நலம் திகழ எனக்கு இன்றே தருவாய் அருள் அண்ணா சனீஸ்வர பகவானேன்னு சொன்னாலே வக்ர பேச்சு ஒன்னாவது, உக்ர பேச்சு ஒன்னாவது. நம்மளுடைய ஆசைகள் தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். சனி பகவானும் Sevvai பகவானும் ஒண்ணு. செவ்வாய்னா முருகக்கடவுள். முருகனை வழிபட்டு வந்தாலும் அந்த உக்ரம் வக்ரம் தணிஞ்சு நம்ம ஆசைகள் என்ன, நம்ம தேவைகள் என்ன, ஏன் நோய், கடன், வறுமை, பயம், சத்ரு, எதிரி, வேலை இல்லை, கல்யாணம் ஆகல, குழந்தை இல்லை, ஏன் கஷ்டப்படுறோம், இந்த கஷ்டங்கள் போறதுக்கு ஒரு அருமருந்து, சின்ன பரிகாரம். முருகனுக்கு ஆயிரம் கோயில் இருக்கு, ஆறாயிரம் கோயில் இருக்கு, ஆறுபடை முருகன் கோவில் இருக்கு. ஆனா வடபழனி முருகனுக்கு தனி சக்தி இருக்கு. கோயில் வாசல் இருக்க வேண்டிய பூக்காரங்க கிட்ட ஒரு அஞ்சு முழம் மல்லிகைப்பூ, மூணு முழம் செவ்வரளி பூ, அந்த அஞ்சு முழம் மல்லிகைப்பூவை ஒரு ஒரு ஜான் கட் பண்ணி கையில வச்சுண்டு சாமியை பார்த்து பிரகாரம் சுத்தி வரும்போது வள்ளி தெய்வான சமேத சாமி இருக்காரு, அவங்களுக்கு செவ்வரளி கொடுத்துட்டு பிரகாரம் சுத்துற இடத்தாண்டா உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு அந்த ஒரு ஒரு பூவை கொடுங்க. உங்க ஆசைகள் உங்க தேவைகள் எல்லாமே தெளிவாகும். சனி பகவான் உக்ரம் வக்ரம் கோபமானாலும் சாந்தி அடையக்கூடிய தருணம் நம்ம வடபழனி முருகன் கோவிலுக்கு இருக்கு. இந்த சின்ன பரிகாரத்தை செய்யுங்க, நூத்துக்கு நூறு இந்த வக்ர பேச்சு உங்களை ஒன்றும் பண்ணாது. தெய்வத்துடைய அனுகிரகத்துக்கு கிரகங்கள் எல்லாமே சாதகமா ஆனது எல்லாமே சிவபெருமானுடைய கண்ட்ரோல்ல தான். உக்ரம் வக்ரமான ஒன்ன உள்ளுக்குள்ளேயே ஒரு சிவன் இருக்காரு, அங்கேயும் வழிபடலாம். இப்படி முறையான வழிமுறைகள் பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கை உச்சநிலை.
படித்தவனுக்கு வேலை, வேலைக்கு அப்புறம் திருமணம், குழந்தை குட்டி, வாழ்க்கையை ரசிச்சு ருசிச்சு வாழக்கூடிய தருணம் உங்க எல்லாருக்கும் உண்டு. பயப்படவே பயப்படாதீங்க. சனி பகவானை அண்ணான்னு கேளுங்க. அண்ணான்னு வழிபட்டாவே நம்மளுக்கு எந்த காரியங்களும் இடையூறு இல்லாம வீணான பிரச்சனைகளை கூட மாட்டி விட மாட்டாரு. கண்ணுக்கு தெரிஞ்சு தப்பு பண்ண விட மாட்டாரு. மனசாட்சி இருக்கு, அதுதான் சனி பகவான். அந்த மனசாட்சிக்கு மீறி நம்ம தப்பு பண்ணாதான் சனி பகவான் உக்ரத்துல இருப்பாரு. அப்பத்தான் நம்மளுக்கு தண்டனை உண்டு. அந்த கோபம், அந்த வெறி நம்ம ஜாதகத்துல சாந்தி கொடுக்கத்தான் இந்த மாதிரி குட்டி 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 பரிகாரம், சின்ன பரிகாரங்கள் தான் பலிக்கும், பெரிய பரிகாரம் பலிக்காது. இருந்திருந்தாலும் ஒரு நாள், என்னைக்காவது ஒரு நாள் இல்லை செவ்வாய்க்கிழமை எம்பெருமான் வடபழனி ஆண்டவரை தரிசிங்க. உங்க வாழ்க்கையில சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கணும். சிவாய நம.